ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் புயல் காரணமாக இந்த மாவட்டங்களில் நவம்பர் 18 வரை கடும் தீவிர மழை பெய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். இது குறித்து சென்னை வானிலை ஆய்வு மையம் சார்பில் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், தெற்கு அந்தமான் மற்றும் அதையொற்றிய பகுதிகளில் வியாழக்கிழமை இன்று வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாக உள்ளது. அது வலுப்பெற்று தென்கிழக்கு வங்கக்கடல், அதாவது இலங்கைக்கு தெற்கே நவம்பர் 23ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக புயல் சின்னம் உருவாகும். இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து நவம்பர் 24, 25 ஆகிய தேதிகளில் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும். மேலும் இது வலுப்பெற்று புயலாக மாறும் நிலையில் 26, 27, 28 ஆகிய தேதிகளில் தமிழகத்தில் கோடியக்கரைக்கும் சென்னை இடையே கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகை வழியாக கரையை கடக்கும் என்று வானிலை அமைப்பாளர்கள் கணித்துள்ளனர். இந்த புயலுக்கு சவுதி அரேபியாவின் பரிந்துரையின்படி ஃபீஞ்சல் என பெயர் சூட்டப்பட உள்ளது. கனமழை எச்சரிக்கை. குமரிக்கடல் மற்றும் அதையொட்டிய பகுதிகளிலும், கேரள கடலோர பகுதிகளிலும், தென்கிழக்கு அரபிக்கடலிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தின் ஓரிரு இடங்களிலும், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் வியாழக்கிழமை நவம்பர் 22 முதல் 26 வரை இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. நவம்பர் 25இல் கடலூர், மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களிலும், நவம்பர் 26இல் செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், பெரம்பலூர், அரியலூர், திருச்சி, சிவகங்கை பகுதிகளிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.